தமிழக அரசால் தொடங்கப்பட்ட நான் முதல்வன் திட்டத்தில் திறன் பயிற்சிக்காக சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை வேக வேகமாக குறைந்து வருவதாக பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். வணக்கம் பாண்டியராஜன், உங்களிடம் இருக்கும் தகவல்கள் சொல்லுங்க.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் நான் முதல்வன் திட்டம் தோல்வி அடைந்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பயிற்சி பெற்றவர்களின் பயிற்சி பெற்றவர்களில் நாற்பத்தி ஒன்பது விழுக்காட்டினருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அது இருபத்தி மூணு புள்ளி மூணு மூணு சதவீதமாக குறைந்திருக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை ஆறு புள்ளி ஏழு ஆறு சதவீதமாக குறைந்துவிட்டன எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைய தேதியில் கூட ஐயாயிரம் பேர் பயிற்சி பெறுவதாக கூறப்படும் நிலையில் அவர்களில் ஆயிரம் பேர் கூட பயிற்சிக்கு வருவதில்லை என அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். நான் முதல்வன் திட்டம் படுதோல்வி அடைந்து விட்டது என்பதை நிரூபிக்க இந்த புள்ளி விவரங்களே விவரங்களே போதுமானது எனவும் இவற்றை தமிழக அரசால் கூட மறுக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அடிப்படையில் திறன் பயிற்சி அளித்து படித்த இளைஞர்களை வேலைவாய்ப்புக்கு தகுதியானவர்களாக மாற்றும் திட்டங்கள் சிறப்பானவை என குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு மிகவும் தேவையானவை நான் முதல்வன் திட்டம் போன்ற திட்டங்கள். ஆனால் நான் முதல்வன் திட்டமும் அத்தகைய திட்டம்தான். அத்தகைய திட்டத்தை செயல்படுத்துவதில் நடைபெறும் முறைகேடுகளும் குளறுபடிகளும் தான் நான் முதல்வன் திட்டத்தின் தோல்விக்கு காரணங்கள் எனவும் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
நன்றி பாண்டியராஜன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.